ஹாய் வியூவர்ஸ், நான் உங்க அமில். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம voice of Amil YouTube சேனலில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய பாலங்களில் ரொம்ப பிஸியான பாலமான கத்திப்பாரா பாலத்துக்கு மேலே இருந்து கீழே குதிச்சு கடந்த வெள்ளிக்கிழமை இளைஞர் ஒருவர் உயிரை விட்டிருக்காரு. இவரோட தற்கொலைக்கு என்ன காரணம், நடந்தது என்ன, இதை பற்றி தான் நாம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சென்னை விருகம்பாக்கம் கிருஷ்ணா நகரை சேர்ந்த இளைஞர் தான் சாமுவேல் ராஜ். இவருக்கு வயசு இருபத்தி நாலு. இவரோட ஆசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் வந்து ஒரு பெரிய கிரிக்கெட் பிளேயர் ஆகணும் அப்படிங்கிறது தான் இவரோட ஆசை. ஸோ அதுக்காக அப்பப்போ கிரிக்கெட் பயிற்சியில் ஈடுபட்டு இருந்திருக்காரு. அது போக பள்ளி மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய மாஸ்டராகவும் இருந்திருக்காரு. தமிழ்நாடு கிரிக்கெட் டீம்ல எப்படியாவது ஒரு இடத்த பிடிக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனால் அது நடக்கல. சரி, டிஎன்பிஎல் உங்களுக்கு தெரியும், மினி ஐபிஎல்னே சொல்லலாம். ஐபிஎல்ல வந்து வெளிநாட்டு வீரர்கள்லாம் விளையாடுவாங்க, இங்கே வந்து முழுக்க முழுக்க நம்ம வீரர்கள் தான் விளையாடுவாங்க. ஸோ அந்த டிஎன்பிஎல்லையாவது இடம் பிடிக்கணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செலெக்ஷனுக்கு போயிருக்காரு. ஆனால் செலக்ட் ஆகலை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போயிருக்காரு, அப்பவும் செலக்ட் ஆகலை. இதனால ரொம்ப மன விரக்தியில வந்து இவர் இருந்திருக்காரு. ஸோ சம்பவம் நடந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இவர் வழக்கம் போல மார்னிங் வந்து ஸ்கூல் பசங்களுக்கு கிரிக்கெட் ட்ரைனிங் கொடுக்க போயிருக்காரு. ஸோ ட்ரைனிங் முடிஞ்சு தன்னோட ஸ்கூட்டியில் வந்துட்டு இருந்திருக்காரு. அப்போ கத்திப்பாரா பாலம் வழியாக வந்துட்டு இருந்திருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா கத்திப்பாரா பாலம் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய பாலங்களில் ரொம்ப பிஸியானது. நீங்கள் கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதோட கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக உலக அளவில் ஃபேமஸ் ஆனதுன்னு கூட சொல்லலாம். கிட்டத்தட்ட ஐம்பது அடி உயரம் இருக்கும். ஸோ இவர் என்ன பண்ணாரு பாருங்க, கத்திப்பாரா அந்த பாலத்துக்கு ஓரமாக அந்த ஸ்கூட்டியை வந்து பார்க் பண்ணுறாரு. பண்ணிட்டு அதுக்கு மேலே ஏறி நின்று ஐம்பது அடி உயரம் அந்த பாலம், அதுக்கு மேலே இருந்து கீழே குதிக்கிறாரு. குதிச்ச உடனே அங்கே இருந்த பொதுமக்கள் எல்லாருமே ஓடி வராங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த பாலத்துக்கு பக்கத்தில் எப்பவுமே போலீஸ் வந்து எப்பவுமே அதிகமாக நின்றுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ரொம்ப பிஸியான பாலம். ஸோ உடனே போலீஸ் அதிகாரிகள் எல்லாமே கிட்ட வராங்க. வந்த உடனே அங்கே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் அடிக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே இவரோட உயிர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்லேயே பிரிஞ்சுட்டு, ஏன்னா தலையில பலமாக அடிபட்டிருக்கு. இந்த இளைஞர் வந்து ஏன் தற்கொலை செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி தீவிர விசாரணையில காவல்துறை அதிகாரிகள் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இருந்தாலும் முதற்கட்ட விசாரணையில என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ இந்த டிஎன்பிஎல்ல ரெண்டு வருஷமா எப்படியாவது ஒரு இடத்த பிடிக்கணும் அப்படின்னு அவர் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ட்ரைனிங் எடுத்துட்டு இருந்திருக்காரு. ஆனா ரெண்டு வருஷமே அவருக்கு பெரிய ஏமாற்றம் தான். ஸோ இந்த காரணத்தினாலதான் அவர் தற்கொலை பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி முதற்கட்ட விசாரணையில ஒரு தகவல் தெரிய வந்திருக்கு. ஸோ இதுல ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரோட மொபைல் போனை வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து கைப்பற்றி இருந்தாங்கன்னா கண்டிப்பா அது மூலமா வேற எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனா அவர் மேல இருந்து கீழே குதிக்கும் போது அவர் மொபைல் வந்து தெரிச்சு எங்கேயோ விழுந்திருக்கு. ஸோ அந்த டைம்ல பொதுமக்கள்ல யாரோ ஒருத்தர் அங்க நின்னவர் அந்த மொபைலை வந்து திருடிட்டு போயிருக்காரு. பாருங்க நம்ம மக்கள் வந்து எப்படி இருக்காங்கன்னு. ஒருத்தன் இறந்து கிடக்கான், அவன் போனை ஒருத்தன் திருடிட்டு ஓடுறான்.
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அவரோட தற்கொலைக்கு வந்து வேற ஏதாவது ரீசன் இருக்குமா இல்லையான்னு. பட் கிரிக்கெட் தான் ஒரு முக்கியமான ரீசனாக இருக்கும் பட்சத்தில் வந்து கண்டிப்பாக அதை நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா ஜஸ்ட் அவருக்கு ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் தான் ஆகுது. அதனால இன்னும் அவருக்கு ஏஜ் இருக்குது. ஸோ இன்னும் பல வருடங்கள் அவர் ட்ரை அவர் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம், ஒரு முயற்சி பண்ணியிருக்கலாம். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கு வந்த ஒரு சாபமாக என்னன்னு தெரியல, கிரிக்கெட்டை தான் ஒரு பெரிய கேமாக நினைக்கிறாங்களே தவிர வேற எந்த கேமுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்றாங்க. சமீப காலமாக இதே மாதிரி சம்பவம் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா மும்பையில் கூட ஒரு இளைஞர் இதே மாதிரி தற்கொலை பண்ணார். அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இவங்க கிட்ட வந்து இந்த தற்கொலை பண்ணக்கூடிய பழக்கம் வந்து அதிகமாகவே இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு மெச்சூர் கிடையாது. ஏதாவது எக்ஸாமில் ஃபெயில் ஆனாலோ இல்லை மார்க் கம்மியாக வாங்கியிருந்தாலோ பேரண்ட்ஸ்க்கு பயந்து இந்த மாதிரி நடவடிக்கைகளை வந்து ஈடுபடுறாங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து இவருக்கு இருபத்தி நாலு, ஒரு மெச்சூரான பெர்சன் தான். இவர் ஏன் அந்த முடிவை எடுத்தாருன்னு சத்தியமாக தெரியல. தற்கொலை அப்படிங்கிறது கண்டிப்பாக எந்த பிரச்சனைக்கும் உங்களுக்கு தீர்வை கொடுக்காது. உங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஏதாவது ஒரு பிரச்சனைனால டீப்ரெஷனாக இருந்தாலோ இல்லை ரொம்ப சோகமாக இருந்தாலோ நீங்கள் மனசு விட்டு பேசுங்க. அவங்கள எங்கேயாச்சும் வெளியே கூப்பிட்டுட்டு போங்க. அமைதியாக இருக்கவங்கள தான் நம்ம நம்ப நம்பவே கூடாது. ஏன்னா திடீர்னு அவங்க தவறான முடிவு ஏதாவது எடுத்துருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள இளைஞர்களுக்கு வந்து பொறுமை அப்படிங்கிறது வந்து சுத்தமாக இல்லை. முப்பது வயசுக்குள்ளே எல்லாம் பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா சகிப்புத்தன்மை வந்து ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக அந்த இளைஞர் நினச்சா இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ட்ரை பண்ணியிருக்கலாம். கண்டிப்பாக அவர் வந்து டிஎன்பிஎல்ல ஏன் ஐபிஎல்ல கூட ஒரு நல்ல ஒரு இடத்த பிடிச்சிருக்கலாம். ஒரு பிரச்சனைக்கு தற்கொலை தான் தீர்வு அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உங்கள் பேரண்ட்ஸை யோசிச்சு பாருங்க. நீங்கள் சூசைட் பண்ணுறதுக்கு அவங்க பேரண்ட் வந்து இவ்வளோ நாள் அவங்கள பெற்று வளர்த்து இவ்வளோ பெரிய ஆளாக்குனாங்க. அதை ஏன் நீங்கள் யோசிச்சு பார்க்க மாட்டீங்க? நீங்கள் இறந்துருவீங்க. பட் லைஃப் லாங் அவங்க அந்த பூமியில் உயிர் வாழ்ந்துட்டு இருக்க டைம் வரைக்கும் அவங்க இதை நினச்சி டெய்லி வருத்தப்படணும், கண் கலங்கணும். போகிற இடம்லாம் கேட்பாங்க, உங்கள் பொண்ணு இப்படி பண்ணிட்டாலே, உங்கள் பையன் இப்படி பண்ணிட்டாலே. அவங்களுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யாருக்குமே யாரோட உயிர் எடுக்கிறதுக்கும் அனுமதி கிடையாது. இது தானாகவே வந்த உயிர் தான், நீங்கள் ஒன்றும் உருவாக்கலை, அது தானாகவே போகும். அதனால தயவு செய்து எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை மாதிரி கோழைத்தனமான முட்டாள்தனம் மாதிரி எதுவும் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. நீங்கள் நினைச்சதை அடைய முடியலையா, இல்லை லவ் ஃபெயிலியரா, இல்லை வேற எதுவும் ஒரு பெரிய பிரச்சனையா, அதை கடந்து போய்கிட்டே இருங்க. வேற ஒரு ஆப்ஷன் இருக்கும், மூவ் ஆன் பண்ணி அதை கடந்து போய்கிட்டே இருங்க. கண்டிப்பாக இந்த பெரிய உலகத்தில் உங்களுக்கு வேற ஒரு வாய்ப்பு காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ எனக்கு மைண்டு டீப்ரெஷனாக இருக்குது, நான் தற்கொலை பண்ணுறதுக்கு எனக்கு தோணுது, இந்த மாதிரி உங்கள் மைண்டில் தோணுச்சுன்னா யார்ட்டையாவது ஃப்ரீயாக மனசு விட்டு பேசுங்க. நம்ம தமிழ்நாடு அரசு வந்து இதுக்குன்னே ஒரு ஹெல்ப்லைன் நம்பரை வந்து அறிவிச்சிருக்காங்க, T N health helpline one nought four. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்னேகா தனியார் மனநல மையம் வந்து ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க, zero double four two four six four double zero five zero. So இந்த நம்பருக்கு கூட நீங்கள் கால் பண்ணி நீங்கள் வந்து ஆலோசனை கேட்கலாம். என்னோட தனிப்பட்ட கருத்து என்னன்னா, நாம் அந்த உலகத்தில் பிறந்ததுக்கு கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்கும். நாம் ஏதோ ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணுறதுக்காண்டி தான் நாம் அந்த உலகத்தில் பிறந்திருக்கோம். பட் நம்ம அச்சீவ் பண்ணுற விஷயத்தை வந்து நம்மளால் உடனே அடைய முடியாது. அதுக்குன்னு பல தடைகள்லாம் வரும். அந்த தடைகளை தகர்த்து எரிஞ்சாதான் நாம் அதை வந்து அச்சீவ் பண்ண முடியும். ஸோ பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. ஓகே வியூவர்ஸ், நாம் இன்னைக்கு நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் இதே மாதிரி வேற ஒரு டாப்பிக்கோட நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.